அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மாணிக்க வாசகர் வந்து அவருக்கு வந்து கடவுள் சிந்தனைன்றது வந்து வரும். எப்படி வந்ததுன்றாருன்னா, நானும் ஒவ்வொன்றுத்துலேயும் தப்பிச்சு தப்பிச்சு வந்தேன்பா. அம்மா கருவில் நான் போனேன், இல்லை நான் போகலன்னா வேறு யாருன்னா போயிருப்பாங்க, எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கோம். இந்த மாதிரி நான் செல்வத்துக்கெல்லாம் தப்பிச்சேன், வறுமையிலேருந்து தப்பிச்சேன், படிப்புலேருந்து தப்பிச்சேன் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேஜாக சொல்லிட்டு வர்றாரு. நான் இதிலெல்லாம் தப்பிச்சு வந்து தான் அந்த கடவுள் என்ற அந்த நிலையை வந்து நான் உணர்ந்தேன் அப்படின்றாரு. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ராமானுஜர் மாதிரி வரவங்க எல்லாருக்குமே வந்து உபதேசம் கொடுக்குறீங்க. அந்த நிலையை அனுபவிச்சாங்களா இல்லையோ அப்படி தெரியலைன்றாங்க.
ஆமாம்.
அப்போ அதுக்கு காரணம் எதனா இருக்குது? அப்போ காரணம்
காரணம் என்னன்னா, ஒரு பணக்காரன் உண்மையான பணக்காரனாக இருந்தால் அந்த பணக்காரன் 10 பேருக்கு தானம் பண்ணணும்.
ம்
அவன் தான் பணக்காரன்.
ம்
அவன் தானம் பண்ணாத அவன் கையில் கோடி கோடியாக வச்சிருந்தாலும் அவனுக்கு பேர் பணக்காரன் கிடையாது.
பணக்காரன் இல்லை, பிச்சைக்காரன்.
அதே மாதிரி ஒரு குருன்னு இருந்தால் அவன் வரவன் என்ன பண்ணுறான், செய்கிறானா செய்யல தெரியாது.
சரி.
ஆனால் இவனுடைய கடமை அவனுக்கு உபதேசம் கொடுக்கணும். அது அவனுடைய பாவ புண்ணியத்தை பொறுத்து இருக்குது.
ம்
அதை அனுபவிக்கிறதும் அதில் பயணம் பண்ணுறதும் அதை அதோட விட்டுறதும் அது அவனை சம்மந்தப்பட்ட, நம்மளை சம்மந்தப்பட்டது.
ம்
ஆனால் நம்மளுடைய கடமை ஒவ்வொருத்தனுக்கும் வழியை காட்டணும், உண்மையை சொல்லணும்.
ம்
அதனால் நம்ம உண்மையை சொல்கிறதால அவன் எடுத்துப்பான்லாம் நம்பக்கூடாது. ஏன்னா எடுத்துப்பான், எடுத்துக்க மாட்டான்.
ம்
அதனால் நம்மளை நாடி வந்தான், நம்ம போய் ஊடு ஊடாக போய் நான் உபதேசம் கொடுக்குறேன்னு சொல்கிறது இல்லை.
போகல. ம்
நம்மளை தேடி வந்தால் கொடுக்குறோம், ஆனால் தேடி வந்தால் கொடுக்கணும்.
ம்
அந்த மாதிரி எப்படி பணக்காரன் பணத்தை கொடுத்தா அவனுக்கு பேர் வள்ளலோ, அது மாதிரி ஒரு மகான் வந்து உபதேசம் கொடுக்கும்போது அவனுக்கு பேர் குருன்னு வருது.
ம்
அதனால் கொடுக்கணும்.
அப்போ ஒரு குருவானவர் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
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 ஏற்ற தாழ்வு, ஜாதி மதம் பார்க்கக்கூடாது. நான் யாரையுமே எந்த ஜாதின்னு கேட்க மாட்டேன்.
பார்க்கல. ம்
அவன் எந்த ஜாதி இருந்தால் எனக்கு என்ன பற்றி, பொண்ணாக கொடுக்க போகிறேன், இல்லை அவன் வீட்டில் பொண்ணாக கட்ட போகிறேன்.
ம்
எனக்கு தேவை நல்ல மனுஷன், அது மட்டும்தான் நான் பார்ப்பேனே தவிர ஜாதி மதம் பார்க்கறது கிடையாது.
பார்க்கறதில்ல. ம் வந்து பனை மரத்து மேலே உக்காந்தா கூட அது அதோட உயரத்துக்கு அது பார்க்க மாட்டேங்குது. எப்போவுமே அது கீழே இருக்கிற பொருளையே பார்க்குது, அதுக்கான உணவு தேவையான இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி மனுஷங்களுக்கும் வயசுக்கு ஏற்ற அந்த பக்குவம் இல்லாமல் எப்போவுமே அந்த கீழ்நிலையிலே இருக்கிறாங்களே, அவங்க மாறணுன்னா என்ன பண்ணுறது?
மாறுறதுக்கு தான் பல மகான்கள் பல உண்மைகளை சொல்லிக்கிறான்.
ம்
ஆனால் இவன் அந்த உண்மையில் போனால் இவனுக்கு சிரமமாக இருக்குது. அதனால் பகுட்டில் போய் உட்காந்துக்கிறான். அந்த பகுட்டில் உட்கார்றது தான் மதமாற்றம்.
ம் ம்
ஏன்னா இது கஷ்டம், அதனால் இதுக்கு வர முடியாது.
ம்.
கூட்டமாக கூடி கும்மி அடிக்கிறது தான் மத மாற்றம்.
அது ஈஸியாக இருக்கும்
ஈஸி. ஏன்னா இதில் ஒரு கஷ்டமும் கிடையாது.
ம்.
போகலாம் வரலாம், இருக்கிற மாதிரியே இருக்கலாம். இப்போ கூட என்ன சொன்னாங்க, தலையெல்லாம் வலிக்குது சாமி, நெத்தியெல்லாம் பிடுங்குது அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
இதை மற்ற இதில் போக மாட்டோம், பக்தியில் போனால் வருமா?
வாய்ப்பில்லை,
வராது, வாய்ப்பு கிடையாது. அப்போது மாறுது இல்லை. இந்த மாற்றத்தை அவன் விரும்பணும் இல்லை, விரும்ப மாட்டான்.
விரும்ப மாட்டேன்.
அது அவனுக்கு உபதிரமாக இருக்கும். ஆனால் சொல்லுவான், நான் கடவுளை தேடுறேங்க, கடவுளை வழிபடுறேங்க. நான் ஒருபோதும் கடவுளை வழிபட முடியாது.
ம்.
கடவுள்ன்றது இந்த உடலோ மனசோ வழிபடுறது இல்லை, ஆன்மா வழிபடணும். ஆன்மா வழிபடணும்னா நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. கடவுளை எது வழிபடும்? அப்பா அம்மா செய்த உடலை போய் கடவுளை வழிபடும், யோசிக்க வேணா. ஆனால் இவனுக்கு அதானே தெரியும், அதனால் அது மாதிரி கும்பிட்டுன்னு போயின்னுக்குறான்.
ம்.
அது எப்படின்னா போய் போகிறான், நமக்கு என்ன போச்சு?
சரி. மனுஷங்களுக்கு வந்து ஒரு குடும்பம், குழந்தை, குட்டி இருக்குது.
ம்
ஆனால் இவங்களே படாத பாடுபடுறாங்க.
ம்
இறைவன்றவன் இவ்வளோ பெரிய உலகத்தையும் படைச்சிட்டான், அதில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான உயிர்களையும் படைச்சிட்டான்.
ம் சரி.
ஆனாலும் எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாட்டு எழுதினவங்களும் அவன் வந்து ஆனந்தமாக இருக்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி தேதியில் வந்தவங்களும் இறைவன் எப்பவுமே ஆனந்தமாக தான் இருக்கிறான் அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. அப்போது மனுஷனுக்கும் இறைவனுக்கும் எந்த பொருள் இல்லாதனால இவன் கஷ்டப்படுறான், அவர் எப்பவுமே ஆனந்தமாக இருக்கார்.
இப்போது ஒரு மனுஷனை மகானுன்னு சொல்கிறோம், ஒரு மனுஷனை ஞானின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ஏன் சொல்கிறோம்? மனுஷன் தானே சொல்லணும், ஏன் மாற்றி சொல்கிறோம்?
ம். ஒரு மேல்நிலைக்கு வந்துட்டுருக்காரு, மாறிடுச்சு.
அவருடைய நிலை மாறி போச்சு, ஆனந்தமான நிலையில் அவர் வாழ்ந்துன்னுக்கிறார், அதனால் அவரை மகானுன்றோம், அவரை ஞானின்றோம்.
ம். வாழ்ந்து இருக்கார். ம்.
ஆனால் இந்த மனுஷனுடைய நிலை உயரவே இல்லை, தாழ்வான நிலைக்கு போயின்னுக்குது.
ம்.
அதனால் இவனை மனுஷன் சொல்கிறோம்.
அப்போது அந்த மனம்தான் அவனுக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த கஷ்டன்றது மனம்தான் பிரச்சனை, மனம் சம்மந்தப்பட்டது.
உலகம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டது, கடவுள் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஆன்மா சம்மந்தப்பட்டதோ கிடையாது, மனம் சம்மந்தப்பட்டது.
ம்.
மனம் எதை விரும்புதோ அதில் போய் விழும்.
ம்.
அது நன்மையா தீமையா உண்மையா பொய்யான்னே யோசிக்காது. அதுக்கு பிடிச்சது அதில் போய் விழுந்து போச்சு. அது அதான் அதனுடைய செயல்.
சரி.
நல்லா சிகப்பாக விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. ஐயா, இப்போ அங்கே கும்பமேளத்தில் வந்து நாகா சாதுகள் வந்து அகோரிகள் வந்து அவங்க குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க தண்ணியில் முழுங்கி இருந்து வந்தால் பொதுமக்கள் போய் இங்கே ஸ்நானம் பண்ணுறாங்க.
ம். ஆமாம். ம்.
அதுக்கு என்ன ஐயா விளக்கம் ஐயா?
ம்.
ஏன் அந்த குருகுல் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்க மனிதர்கள் பண்ணும், அதுக்குள்ளே இருக்கிறது தானே.
அது அதுதான் சாமி. இது வந்து என்னென்னா வழிமுறை, 1000 வழிமுறை இருக்குது. இப்போது நாம் சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். முன்னெல்லாம் சிவன் கோயிலுக்கு யாருமே போக மாட்டாங்க.
ஏன்னா பயம். ஏன்னா சிவன்றவன் சுத்தமான தெய்வம். தெய்வத்தில் நான் சுத்தம் அசுத்தம், ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு பயம். சிவன்றவர் தவம் பண்ணுறாரு, அங்கே போனால் சுத்த பத்தமாக போவோம். அம்மன் கோயிலுக்கு போகிற மாதிரி கேஷுவலாக போயிட்டு கேஷுவலாக வர முடியாது. சிவன் கோயிலுக்கு யாருமே போக மாட்டாங்க. ஒரு ஒழுக்கத்தோடு வாழறவங்க மட்டும்தான் பயபக்தியோட சிவன் கோயிலுக்கே போக முடியும். ஆனால் இப்போ எல்லாரும் போகிறாங்க, பயம் விட்டு போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. சிவன் வேலையை காட்டுறதில்லை, வேலையை காட்டினா தான் பயம் வரும். அப்போது ஆனால் இங்கே இப்படி இருக்கிறோம். கல்கத்தா போயிருந்தோம், அங்கே காளி கோயில், சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கத்துக்கு முன்னாடி ஆட்டை வெட்டுறாங்க. அங்கே தினமுமே இது நடந்துனே தான் இருக்குது. எனக்கு பகீர்னுது, அந்த இடத்துல நிற்கவும் முடியல. அந்த ஸ்மெல்ல ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபீலிங் போய் அந்த வேற மாதிரி வருது நமக்கு. ஆனால் அங்கே இருக்கிறவங்க அதை சர்வசாதாரணமாக பண்ணின்னு இருக்கிறாங்க. அந்த பாவனை மாறுது. அங்கேருந்து தான் நம்ம வந்தோம். ஆனால் நம்ம செதுக்கி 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 பெரியவங்க என்ன பண்ணிட்டாங்க, டேய் இதெல்லாம் விட்டுடுறா, தெய்வத்துக்கிட்ட போனால் புனிதமான, ஏன்னா புனிதமான ஒன்று போனோம்னா நீயும் புனிதமான ஆகணும் அப்படின்னு நம்மளை செதுக்கி செதுக்கி இவ்வளோ தூரம் கூட்டின்னு வந்துட்டாங்க. அங்கே இன்னும் மாறலை. அப்போ அங்கே இருக்கிற வழிமுறை எல்லாமே ஒரு அகோரிகள்னாவே வேகம் ஜாஸ்தி.
ஆமாம்,
ஏன்னா அவன் பாவனை என்னன்னா, நான் தான்டா சிவன், என் உருவம் தான் சிவனோட உருவம், சிவனுக்குன்னு ஒரு உருவம் இல்லை. நான் எந்த கோலத்தில் சாம்பல் பூச்சி இருக்கிறேனோ, நான் எப்படி சுடுகாட்டில் வாரனோ, அந்த சிவனும் சுடுகாட்டில் தான் இருக்கிறான். அதனால நானும் சிவனும் தான் ஒன்று அப்படின்னு சுடுகாட்டில் இருக்கிற அந்த பிணத்தை எல்லாம் அவன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். ஏன்னா பாவனை பாவனை.
பாவனை
அப்போ அந்த பாவனை இருக்கிறவன எல்லாரையும் ஒன்றா சேர்த்து விட முடியாது. அப்போ இவங்களாம் வந்து போயிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்து ஒரு சராசரி வாழ்க்கையை வாழக்கூடியவங்க வந்து போனாங்கன்னா அது சிறப்பாக இருக்கணும் தான் சாமி. இதெல்லாம் ஒரு அமைப்பு முறை. அவங்களையும் தடுக்க முடியாது, இவங்களையும் தடுக்க முடியாது. அதனால பிரிக்கிறாங்க, கேட்டகரி மாதிரி பிரிச்சுறாங்க. ஏன்னா அவங்க வேணும் எல்லாமே. எனக்கு இதுதான் உண்மைன்றது ஒரு விஷயமே கிடையாது. என்னால் அந்த பாவனைக்கு போகவே முடியாது. என் மனம் அது இடமே கொடுக்க முடியாது. நான் போவேனா நிர்வாணமா?
முடியாது
வேட்டியை வந்தாலே 10 வாட்டி இழுத்து இழுத்து கட்டுறேன். என் மனசு கூட அப்படிதான், அப்பப்போ அவங்க வந்து போகுது, வலிச்சு வலிச்சு தான் கட்டுறேன். இங்கே இருக்கிற வரைக்கும் கரெக்டாக தான் இருக்கிறேன். கேட்டை தாண்டின உடனே வேட்டி ஆகுற மாதிரி என் மனசும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகி எல்லாத்தையும் வாரி பூசிக்கிறேன். புரியுதுங்களா? இந்த பாவனை அவங்களுக்கு இருக்குது. யாரால் அதை போக முடியலையோ அவங்களாம் பக்தராக மாறுகிறாங்க. இதுதான் சார் விஷயம்.
ஐயா. இன்னொரு கேள்வியா, இந்த ஞானிகள் எல்லாருமே ஆறு அறிவோட வாழ்றாங்கன்னு சொல்றாங்க ஐயா.
ம் ம்
ஆறு அறிவு, ஆறு அறிவுல வாழ்றாங்க. சராசரி மனுஷன் வந்து ஐயா சொன்ன மாதிரி மூணு அறிவுல வாழ்றாங்க சொல்றாங்க.
3 அறிவு
இந்த ஆறு அறிவுன்னா என்னென்னு சொல்ல முடியும் ஐயா?
6 அறிவுனா என்ன? உண்மையிலே 6 அறிவு நமக்கு இல்லை.
5 அறிவு தான் இருக்குது. அது என்ன அறிவு? சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம். திருவள்ளுவர் சொல்கிறாரு, எப்பா இந்த உலகம் யாருக்கு கைவசப்படும், யாருக்கு கைவசப்படாது அப்படின்றாரு. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் ஐந்தின் வகை தெளிந்தான் கட்டே உலகு. இந்த 5 பொருளோட பலம் பலவீனம் யாருக்கு தெரியுதோ அவன் தாண்டா இந்த உலகத்தை பற்றி ரகசியத்தை புரிஞ்சவன் அப்படின்றாங்க. ஏன் அவ்வளோ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, இந்த உடல்ன்ற இது வந்து விஷயங்கள் வந்து இதுக்கு பேர் இன்னொரு பேரும் ஒன்று இருக்குது. 8 விதமான பொருளை தாங்கிக்கிட்டு போகுது. அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் என்னம்மா? இந்த தேகத்துக்கு இன்னொரு பேர் ஒன்று இருக்குது. அது சூட்சுமமான தேகம். அந்த பொருள் என்னது? 8 பொருள் சேர்ந்து ஒரு தேகமாக போகுது. அதுக்கு எந்த விதமான வடிவமும் இல்லை. ஆனால் இந்த உடலை விட்டு உயிர் போகும்போது இந்த சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்ற எதெல்லாம் பதிவாச்சோ அதை கொண்டு போகுது. அதுக்கு கூட எது போகுது அப்படின்னு சொன்னால் இந்த சித்தம், புத்தி, அகங்காரன்ற 3 பொருளும் சேர்ந்து இந்த 8 பொருளும் ஒன்றா சேர்ந்து தான் இன்னொரு கூட்டில் போய் கூடுது. புரியுதா? அட்டமா சித்தின்ற மாதிரி இந்த பொருள் இந்த உயிர் பிரிஞ்சு இன்னொரு கூட்டில் போனோம்னா இந்த 8 பொருளும் வேணும் அப்படின்றாங்க. அப்போது இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கப்பா. சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம்ன்ற இந்த 5ஓட பொருளோட ரகசியத்தை தெரிஞ்சுச்சுன்னா உனக்கு உலகம்ன்றது வசப்படும். புரியுதுன்னா? அப்போது இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இது நமக்கு உள்முகமாக நம்ம போய் பழக்கம் பண்ணணும். பழகணும்னு சொன்னாதான் அந்த ரகசியமெல்லாம் தெரியும். இந்த ரகசியத்தை தெரிஞ்சிக்காம ஒருத்தர் ஞானமோ ஆன்மீகத்தில் முன்னேற்றமோ யாருமே அடைய முடியாது சாமி. அந்த ரகசியத்தை தெரியறதுக்காக தான் இந்த பாடங்கள் எல்லாமே.
சரி.
சரிங்களா? அதை எட்டி பிடிக்கணும். அதை எட்டி பிடிச்சால் மட்டும்தான் இது சித்திக்கும்.
நம்ம ஐயாவோட பாடங்கள் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அது பலிக்கும் ஐயா?
கண்டிப்பாக பலிக்கும், கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா இது எல்லாமே அந்த ரகசியத்தை ஓப்பன் பண்ணுறதுக்காக தான். ஆனால் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றத நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு மாடு எப்படி சாப்பிட்டுட்டு பொறுமையாக போய் அசை போடுதோ அந்த மாதிரி நாமளும் நாம் பண்ணக்கூடிய பாடத்தை அசை போட்டுக்கினே இருக்கணும். அதை அசை போட்டால் என்னப்பா ஆகும்னா அதுதான் நம்மளை வேறு எதையுமே சிந்திக்க விடாத பண்ணும். இப்போ மூச்சு பயிற்சிலாம் இருக்குது. திருமூலர் சொல்லியிருக்காரு, இப்போ 64 கலை உள்ளே இழு, 32 தடவை உள்ள அமுக்கு, 32 கலை உள்ள அமுக்கு, 16 கலை வெளியே விடுப்பா அப்படின்றாங்க. ஏன் அதை சொல்லணும்? இப்போ நாம் அப்படியே பாடம் பண்ணுறோம்? பண்ணலை. ஆனால் பெரியவங்க சொல்லி வச்சுக்கிறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் அவ்வளோ பெரிய ஞானிகள் சொல்ல மாட்டாங்க. அப்போ இது யாருக்கு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், மனுஷனுக்கு மனசை போய் அடக்குடா, உன் மனம் தாண்டா பாவம் பண்ணுது புண்ணியம் பண்ணுதுன்னா யாருக்கும் தெரியாது.
ஆனால் நீ மனசை அடக்கணும், உன் மனம் உங்ககிட்டே இருக்கணும். அப்போது உனக்கு ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது எப்படி சொல்லிக் கொடுக்கலாம்? நீ மூச்சு பயிற்சி பண்ணுப்பான்னா பண்ண மாட்டான். அப்போ என்ன பண்ணுவாங்க, உன் மூச்சை 64 காலை உள்ளே இழு, 32 காலை உள்ளே நிறுத்து, 16 காலை வெளியே விடு அப்படின்னு ஒரு கணக்கு வழக்கு சொல்லும்போது, அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த பாடம் பண்ணும்போது இந்த கவுண்டிங்கோடு தான் பண்ணுவேன், இந்த எண்ணிக்கையோடு தான் பண்ணுவேன். அப்போ மனசுக்கு ஒரு வேலையை கொடுக்குறேன், நான் மூச்சை ஓட்டுறேன், மனசுக்கு ஒரு வேலையை கொடுக்குறேன். மனம் இந்த ஒரு வேலையை செய்யும் போது இந்த எண்ணிக்கையிலேயே கவனமாக இருக்கும்போது அது உலகத்தை பற்றி நினைக்குமா? யாரை பற்றியாவது நினைக்குமா? யாரை பற்றியும் நினைக்காது. அப்போது நம்மளை அறியாமலே மகான்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மளை நெறிப்படுத்துகிறாங்க. இந்த எண்ணிக்கையோடு நான் ஒரு கதி ஓட்டும் போது, ஒரு மூச்சு பயிற்சி செய்யும்போது என் மனம் என்னை அறியாமல் கூட அது வெளியே போகிறது வாய்ப்பே கிடையாது. அப்போ மனசுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க நமக்கு தெரியாமலே. அப்போ இது ஒரு பாலப்பாடம். மூச்சை பற்றி தெரியல, எப்படி பண்ணணும்னு தெரிய எல்லாருக்கும் இது ஒரு பாலப்பாடம். அந்த மனம்ன்றது அவன் கைவசப்பட்டுதுன்னா அடுத்து வரதான் நம்மளோட இந்த மாதிரி உள்முகமாக போகக்கூடிய பாடங்கள். அப்போது இதை பண்ணக்கூடியவங்க இவ்வளோத்தையும் நம்ம புரிஞ்சு பண்ணோன்னா ஞானம் என்று சித்திக்கும். சரிங்களா?